ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு முக்கியமான வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அதாவது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பல் படையில இருக்கும் ஒரு ஒரு சோல்ஜர் அவரு தன்னுடைய ஆதங்கத்தையும் முக்கியமாக தமிழக காவல்துறை மீது அதிருப்தியையும் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழ்நாடு மக்கள் எல்லாத்துக்கும் ஜெயஹிந்த். நான் வந்து சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயிலேருந்து பேசுகிறேன். என் பேர் Ilamaran. Indian armed force Indian நேவில செயலராக ஃபோர் இயர் சர்வீஸில் இருக்கேன். எதுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்னா, நான் வந்து போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் லீவுக்கு போயிருந்தப்ப என்னுடைய அம்மாச்சி, என்னுடைய அம்மா பார்த்தாங்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க வந்து ஒரு மிகவும் கொடூரமான முறையில் கையெல்லாம் வெட்டி அவங்க போட்ட அந்த நகையை திருடுறதுக்காண்டி பேசோடின்ற ஒரு கிராமத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து போராட்டம் பண்ணால் அக்யூஸ்ட் வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளுலாம் சொன்னாங்க. ஆனால் வந்து நான் வந்து பண்ணல. அன்னைக்கு போலீஸ் மேலோட நம்பிக்கை நண்டி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஆச்சு. இதுக்கிடையில ஒரு வருஷம் ஆச்சு. இது சம்மந்தம் எந்த ஒரு நடவடிக்கை, எந்த ஒரு அக்யூஸ்டுமே கைது பண்ணல நம்ம தமிழ்நாடு காவல்துறை, குறிப்பாக நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை. இதே இது நம்ம சிவகங்கை மாவட்ட காவல்துறை டிஎஸ்பிக்கோ இல்லை எஸ்பிக்கோ நடந்திருந்தா, உங்க வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தோ, அடுத்து ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து என் வீட்டில் நடந்த ஒரு இஷ்யூ வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்க ஒரு எந்த ஒரு இதுவுமே இப்போ நடவடிக்கையுமே எடுக்கல. சம்மந்தமாக வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு எஸ்பிஎஸ்ல ஒரு ஆறு வாட்டை பெட்டிஷன் மனு கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு கொடுத்துருக்காரு. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதனாண்டி நான் வந்து ஒரு சிவகங்கையில் சாம்பையா ஸ்கூலில் ஒரு நல்லா படித்து ஒரு இந்த போஸ்டிங்கில் இருக்கிறேன். நான் வந்து அதாவது என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேண்டான்ற ஒரு கோரிக்கை வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கு நான் வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு எந்த ஒரு ஆக்ஷனுமே ஒரு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் எடுக்கல. ஒரு ஒரு மனுஷன் ஒரு அவன் பாட்டுக்கு எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாமல் அவன் பாட்டுக்கு இருக்கேன். அவனை வந்து ஏதாச்சும் அவன் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்குது, ஆனால் வந்து இப்போ காவல்துறை, நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குது அப்படின்னா எவ்வளோ கோவம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால என்னை வந்து ஒரு கிரிமினல் ஆக்க வேணாம்னு ஒரு கோரிக்கை விடுத்து கோரிக்கை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம தமிழ்நாடு ராணுவ நலச்சங்கம் மற்றும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக நம்ம சிவகங்கை மாவட்ட மக்கள் வந்து ஒரு சிஎம், நம்ம சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தி இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் வேண்டிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
தற்போது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகத்துக்கு எதிரான பயங்கரமான மாநிலமாக, மாநிலத்தின் காவல்துறையாக இந்த தமிழக காவல்துறை வந்து இயங்கி வருவதாக, முக்கியமாக தமிழக மக்கள் வந்து தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இழக்க துவங்கியுள்ளனர் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை பார்க்கும்போது தெரிகிறது அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமாக ஒரு இந்திய கடற்படை மாலுமி தனது வாழ்க்கையை தம் தேசத்திற்காக அர்ப்பணித்துள்ளார். ஒரு வருட வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு கொடூரமான கொலையில அவருடைய பாட்டியும் இழந்திருக்காரு மற்றும் அவரது குடும்பம் எல்லாமே இந்த காவல்துறையின் செயலற்ற தன்மையால் இது இந்த கொலையில மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி தமிழக காவல்துறை மீது வந்து நம்பிக்கை இழக்கும் தமிழக மக்கள் மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஆபத்தானது. முக்கியமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு டேக் செய்து முதல்வர் அவர்களை எழுந்திருங்கள் எழுந்திருங்கள், தூக்கத்திலிருந்து எழுந்திருங்கள் அப்படிங்கிற மாதிரி டேக் பண்ணியிருக்காரு. முக்கியமாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக காவல்துறை அந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய நம்ம வந்து இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிர வேண்டும். முக்கியமாக நம்ம இந்திய தேசத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான துறை வந்து இந்த கப்பல் படையில் இருக்கும் ஒரு அதிகாரி, நம்ம தமிழ் மாநிலத்திலிருந்து சென்ற ஒரு அதிகாரி, கஷ்டப்பட்டு படித்து ஒரு பொறுப்பில் இருக்கும் ஒரு அதிகாரியோடைய வீட்டில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, தமிழக காவல்துறை நடந்தது கூட ஓகே, ஒரு வருஷமாகி இன்னும் அந்த குற்றவாளி கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் மிகவும் வருத்தத்திற்கும் ஒரு என்ன வெட்கக்கேடான விஷயம். தமிழக காவல்துறை வந்து இது உடனடியாக எடுத்து தன் மீது விழுந்த ஒரு அழுக்காக எடுத்து இதை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும். இந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.